கோடி ரூபாய் கொடுத்தாலும் அதை செய்ய மாட்டேன். வடிவேல் பற்றி பரபரப்பை ஏற்படுத்திய சோனா. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த நடிகர் வடிவேலு அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றதும் சினிமாவில் வாய்ப்பில்லாமல் காணாமல் போய்விட்டார். இதற்கு காரணம் அதிமுக அரசுதான் என்றும் மேலும் விஜயகாந்தை இழிவாக வடிவேலு பேசியதுதான் என செய்திகள் வெளியானால், ஆனால் இதற்கு முழுக்க முழுக்க வடிவேலுவின் ஆணவம் மற்றும் வாய்க்கொழுப்புதான் உண்மை காரணம் என கூறப்படுகிறது. வடிவேலு கதாநாயகனாக நடித்த இருபத்தி மூன்றாம் புலிகேசி படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதும் இனி நீங்க தானே அடுத்த சூப்பர் ஸ்டார் என சுற்றி இருப்பவர்கள் உசுப்பேத்திவிட ஆணவம் தலைக்கு ஏறி ஆட்டம் போட ஆரம்பித்தார் வடிவேலு. அடுத்தடுத்து அவர் ஹீரோவாக நடித்த இரண்டு படங்கள் தோல்வியை தழுவியது. மேலும் காமெடியனாக அவர் நடித்த படங்களுக்கும் மக்கள் மத்தியில் போதிய வரவேற்பு இல்லை. இதற்கு காரணம் படப்பிடிப்பின் போது அந்த காட்சி சரியில்லை, வசனம் சரியில்லை, கதை சரியில்லை, செட் சரியில்லை என இயக்குனரிடம் முரண்பாடுடன் வடிவேலு செயல்பட்டதுதான் காரணம் என கூறப்படுகிறது. வடிவேலு நட்சத்திர நடிகராக உயர்ந்த பின்பு அவருடன் ஜோடி சேர்ந்து நடிக்க வேண்டிய நடிகைகள் யார் என முடிவு செய்யும் இடத்தில் இருந்தார். அவரை பொறுத்தவரை தொடர்ந்து இரண்டு படங்களில் ஒரு நடிகைக்கு அவர் வாய்ப்பளித்தார். அடுத்த மூன்றாவது படத்தில் வாய்ப்பு தரமாட்டார். அந்த வகையில் சந்திரமுகி படத்தில் அந்த படத்தின் இயக்குனர் பி வாசு வேறு ஒரு நடிகையை வடிவேலுக்கு ஜோடியாக நடிக்க முடிவு செய்த போது அதற்கு வடிவேலு மறுப்பு தெரிவித்து தனக்கு ஜோடியாக நடிகை சொர்ணா தான் நடிக்க வேண்டும் என வற்புறுத்தி நடிகை சொர்ணாவுக்கு வாய்ப்புகளை பெற்று தந்துள்ளார் என கூறப்படுகிறது. மேலும் குசேலன் படத்தில் தனக்கு ஜோடியாக சோனா தான் வேண்டும் என இயக்குனரிடம் தெரிவித்து அந்த படத்தில் சோனா கூட ஜோடி சேர்ந்து நடித்தார் வடிவேலு என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் குசேலன் படத்தில் வடிவேலுவுடன் நடித்த அனுபவம் குறித்து பகிர்ந்து கொண்ட நடிகை சோனா, முதலில் விவேக்குடன் நடித்த குரு என் ஆளு படம் குறித்து கேட்டபோது எவ்வித தொந்தரவும் இல்லாமல் நான் நடித்த படம் இது. காமெடியில் நான் படப்பிடிப்பிலேயே சிரித்து கொண்டுதான் நடித்தேன். சிறப்பான ஒரு அனுபவம் என தெரிவித்த சோனா, அடுத்து வடிவேலுவுடன் குசேலன் படத்தில் நடித்தது குறித்து கேட்டபோது வடிவேலு குறித்து பேச வேண்டாம், அது ரஜினி சார் படம் சிறப்பாக இருந்தது என பேசியவர், மேலும் இப்போது வடிவேலு என்றால் அவருடன் நடித்தவர்கள் என்ன சொல்கிறார்கள், கழுவி கழுவி ஊற்றுகிறார்கள், அதையே நானும் செய்ய விரும்பவில்லை. குசேலன் படத்திற்கு பிறகு அவருடன் நடிக்க பதினாறு படங்கள் எனக்கு வாய்ப்பு வந்தது. ஆனால் நான் ஒப்புக்கொள்ளவில்லை என தெரிவித்த சோனா, கோடி ரூபாய் கொடுத்தாலும் வடிவேலுவுடன் நடிக்க மாட்டேன், பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிடுவேனே தவிர வடிவேலுவுடன் இணைந்து நடிக்கவே மாட்டேன் என்று சோனா தெரிவித்துள்ளார். இப்படி நடிகை சோனா போன்று வடிவேலுடன் நடித்த பல நடிகைகள் மட்டுமில்லாமல் துணை நடிகர்களும் வடிவேலு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வரும் நிலையில் தற்பொழுது நடிகை சோனாவும் கோடி ரூபாய் கொடுத்தாலும் வடிவேலுவுடன் நடிக்க மாட்டேன், பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிடுவேனே தவிர வடிவேலுவுடன் இணைந்து நடிக்கவே மாட்டேன் என்று தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் தின சேவல்.